பந்தளபாலா ஐயப்பா, பரமதயாள ஐயப்பா, பரமபவித்ரனே ஐயப்பா, பக்தருக்கு அருள்வாய் ஐயப்பா. நித்ய பிரம்மசாரியே நின் சரங்குத்தி ஆலில் எத்தனை கன்னிச்சரமோ சுவாமியே ஐயப்பா. ஞான வடிவே ஞானமூர்த்தி சுதனே, ஞான ஒளி அருள்வாய் சுவாமியே ஐயப்பா. பம்பையில் பிறந்து பந்தளத்தில் வளர்ந்து பன்னிரண்டு காலமும் சுவாமியே ஐயப்பா. சத்திய சொரூபனே சபரிகிரி வாசனே, சாம்பசிவன் மைந்தனே சுவாமியே ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. பந்தளபாலா ஐயப்பா, பரமதயாள ஐயப்பா, பரமபவித்ரனே ஐயப்பா, பக்தருக்கு அருள்வாய் ஐயப்பா. நித்ய பிரம்மசாரியே நின் சரங்குத்தி ஆலில் எத்தனை கன்னிச்சரமோ சுவாமியே ஐயப்பா. ஞான வடிவே ஞானமூர்த்தி சுதனே, ஞான ஒளி அருள்வாய் சுவாமியே ஐயப்பா. பம்பையில் பிறந்து பந்தளத்தில் வளர்ந்து பன்னிரண்டு காலமும் சுவாமியே ஐயப்பா. சத்திய சொரூபனே சபரிகிரி வாசனே, சாம்பசிவன் மைந்தனே சுவாமியே ஐயப்பா. சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா.